எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் THE MAADHAR என்ற திரைப்படத்தை வந்து Vavuniya அமுதா திரையரங்கில் பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். இந்த படத்தை வந்து Praveen krishnaraja எடுத்திருக்கிறார். படத்தை பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்றதை பற்றி கதைப்போம்.
Let's do it.
ஆனால் எதிர்பார்த்து வரையில இப்படி ஒரு மூவியாக இருக்கும், இப்படி ஒரு கதையாக இருக்கும்னு. ஆனால் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் ஒரு நார்மலாக இருக்கும் ஸ்ரீலங்கா மூவி தானே அப்படின்னு தான் வந்தது நான். ஆனால் எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்தது. எக்ஸ்பெக்டே பண்ணல, ஒரு ஜீரோ எக்ஸ்பெக்டேஷனோட சுமாராக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்தேன். பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஸ்ரீலங்காவில் இப்படியும் படம் எடுக்கிறாங்கன்னு சான்ஸ் இல்லை. நல்லா இருந்தது.
எந்த பாயிண்ட்ல இந்த படம் பார்க்கலாம்?
இல்லை, எந்த எக்ஸ்பெக்டேஷனையும் இல்லை. சஜஸ்ட் பண்ணாங்க, ஓகே பார்க்கலாம் தான் வந்தேன். பட் நிஜமாக நல்லா இருந்தது. டைரக்டருக்கு ஒரு நிறைய விஷஸ். இன்னும் பெரிய பெரிய நிறைய நிறைய படங்கள் பண்ணணும், இன்னும் நிறைய ஆடியன்ஸ் அவருக்கு கிடைக்கணும். நிஜமாவே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நல்லா இருந்தது.
நாங்களுமே ஜீரோ எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்தோம். ஆனால் படம் ஸ்டார்ட் பண்ணின உடனே பா சூப்பர்னு சொல்லி இருந்துச்சு. உண்மைக்குமே எல்லாருமே அவங்கவுங்க எஃபோர்ட் பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தாங்க. உண்மைக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இருந்தேன். நாங்கள் உண்மைக்குமே இன்னும் போயிட்டு இருக்கோம்னு நினச்சோம். டைம் போனதே தெரியல. நிஜத்துக்குமே நல்லா இருந்தது மூவி.
படம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் நல்லா செஞ்சுருந்தாரு. எதிர்பார்க்காம தான் வந்த படம் இந்த அளவு இருக்கும்னு நினைக்கல. நம்ம நாட்டில் நல்ல படைப்புகள் வருது, எல்லோரும் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தியேட்டரில் அது ஸ்டாண்டர்ட் லெவலில் இருந்துச்சு பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம். அதுவும் இல்லாமல் அப்பா கேரக்டர் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். அருமையாக. Praveen, thank you so much இப்படி ஒரு படைப்பை தந்ததுக்கு.
இல்லை, ஆக்சுவலாக நல்லா இருந்தது. நார்மலாக எல்லாரும் ஸ்ரீலங்காவில் எடுக்கிறத விட இது கொஞ்சம் நல்லாவே இருந்தது சொல்லலாம். நான் நார்மலாக வந்துட்டு எல்லா இதுக்குமே நான் போனதும் இல்லை. ஆக்சுவலாக இதுக்கு நான் வரணும் வரணும் அப்படின்னு இருந்துட்டு நான் வந்தேன். வர்த்து தான், வர்த்து.
படம் நல்லா இருக்குது, எல்லோரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. யாருக்குமே சலிப்பு அப்படி இப்படின்ட்டு இல்லை. குடும்பங்களாகவும் வந்து பார்க்கலாம். நீங்கள் உங்களோட சின்ன பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து கட்டாயம் பாருங்க. எங்கட படம் என்ற ஒரு உணர்வோடு வந்து பாருங்க.
மாதர் இது வந்து நான் செகண்ட் டைம் பார்க்குறேன். ஆக்சுவலி முன்ன சொன்ன மாதிரி தான் இது ஒரு குட் Film. இதில் நடிச்சிருக்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஃப்ரேமிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
ஹாய், ஸோ நான் Praveen krishnaraja. கேள்வி கேட்க போகிறீங்களா? சொல்லுங்கள், கேள்வி பிரச்சனை. ஸோ Vavuniya ரிலீஸ் இப்போ தான் முடிச்சிருக்கேன்.
டு பி ஹானஸ்ட் வந்து நான் எதிர்பார்த்ததை விட கூட க்ரௌட் தான் இது எனக்கு உண்மைக்கு. நான் வந்து Vavuniya வந்து எனக்கு ஃபஸ்ட் தடவை, எனக்கு நிறைய ஆளும் தெரியாது. பட் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கும் அவங்கள ஃபஸ்ட் டைம் இப்போ தான் தெரியுது, அவங்களுக்கு எனக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் இங்கேயும் படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மிக்ஸ்ட் லைக் ஒரு சில குறைகளும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குறை நிறைகளை தாண்டி எஃபர்ட் மேட்டர்ஸ். ஸோ இதில் இருக்க குறைகள் டெஃபினெட்லி நெக்ஸ்ட் படத்தை நான் திருத்திக்குவேன். அதே மாதிரி இதில் நல்லா பண்ணிட்டேங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட போக போகிறதும் இல்லை, இன்னும் நல்லா செய்யணுங்கிற ஒரு மைண்ட் செட் தான் வரப்போகுது. அண்ட் இப்போ தான் கொழம்பு தாண்டி வெளியே வந்து என்னை பொறுத்தவரைக்கும் இது ஒரு பெரிய சக்ஸஸ் எனக்கு. என் படத்தை வந்து இன்னொரு தியேட்டரில் இன்னொரு டெஸ்டினியில் போயிட்டு பார்க்குற மாதிரி, but still the same love, same support I'm receiving and I'm leading towards my next film. இதோட ரொம்ப பிரம்மாண்டமாக, ரொம்ப பெருசாக, பட் நல்ல படமாக எல்லா குறைகளையும் நிவர்த்தி செஞ்சுக்கிட்டு ஒரு படம் பண்ணணுங்கிறது ரொம்ப ஆசை.
இப்போ என்னென்னா இந்த படம் வந்து இன்றைக்கு Vavuniya வில் வெளியாகி இருந்தது. ஆனால் சொல்கிற அளவுக்கு ஆட்கள் வந்து பார்க்கையில், பார்க்குறதுக்கு வரையில்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு 20-25 பேர் தான் படம் பார்க்க வந்திருந்தாங்க. இதுக்கு என்ன காரணம்ன்றதை வந்து நான் படம் பார்க்க வந்தாக்கள்கிட்டே கேட்டிருந்தேன்.
அது ப்ரொமோஷன், கண்டிப்பாக ப்ரொமோஷன். ஏன்னா மொதல் நாள் ஈவினிங் தான் வந்துட்டு தியேட்டருக்காரங்களுக்கே தெரியும் இந்த படம் ஓட போகுதுன்றக்க வந்து அப்புறம் எப்படி ஆக்களுக்கு தெரியும். இன்னும் வந்து ரெண்டு ஒரு மினிமம் ஒரு 1 வீக் முன்னுக்கே ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்கன்னா உண்மைக்குமே ஹவுஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உண்மைக்குமே எல்லாருமே திருப்தியாக படம் பார்த்துருப்பாங்க. அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பை வந்து இந்த மூவி கொடுத்தது.
மேபி நீங்கள் ப்ரொமோட் பண்ணது பத்தலையோ தெரியல. நீங்கள் ப்ரொமோட் நல்ல படம் ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரொமோட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் நிறைய ஆடியன்ஸ் வந்திருப்பாங்க.
ஆக்சுவலி ப்ரொமோஷன் வந்து நம்ம பண்ணலை. Vavuniya வை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷன்ஸ் வந்து பெருசாக பண்ணலை. அதை தாண்டி நம்ம எல்லாருக்குமே ஸ்ரீலங்கன் சினிமானா இவ்வளோ தான் இருக்கும், இது இப்படி தான் இருக்கும், நம்ம கதைக்கிற லாங்குவேஜாக இருக்கட்டும், ஸ்க்ரீனிங்காக இருக்கட்டும், லைட்டிங்காக இருக்கட்டும், இது it's like ஒரு ஸ்டேஜ் ஷோ மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு இது கருத்து இருக்குது. அது எல்லாருக்குமே இருக்குது நார்மலாக. ஆனால் அது மாறணும்னா நீங்கள் வந்து ஒருக்கா பார்க்கணும். இந்தியன் சினிமாக்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ணுறோம். நம்மளோட சப்போர்ட்ஸ்னால தான் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் வளர்ந்துட்டு இருக்காங்க. நம்மளோட சினிமாக்கும் சப்போர்ட் பண்ணணும்.
அது உண்மையான விஷயம் தான். என்னன்னா கொழம்புல நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு எங்களுக்கு. பட் நான் இங்கே நல்லா ப்ரொமோட் பண்ணியிருந்தா மேபி இன்னும் நிறைய க்ரௌட் வந்திருப்பாங்க எங்களுக்கு. பட் நான் வந்து அதை எனக்கு பெரிய குறையாக நான் யோசிக்கலைன்னா, இன்னொரு 1 வீக் கழிச்சு நான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு இந்த க்ரௌட் கூட வந்திருக்குமான்னு தெரிய ரீசன் வந்து நிறையா இந்திய திரைப்படங்களோட ஆதிக்கம் இங்கே வந்துக்கிட்டு இருக்கு. தப்பு இல்லை. பட் ஸ்டில் நமக்கான டைம் கிடைக்கும் போது நம்ம டக்குன்னு அதுக்குள்ளே பூந்தாதான் உண்டு. மேபி இப்போ வந்து ஒரு 25 பேர் 30 பேர் இந்த படத்துக்கு வர ஃபீட்பேக் நாளைக்கு இதே தேட்டரில் ஒரு 100 பேரோட அந்த படத்தை பார்ப்பேங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் இங்கேருந்து போகிறேன். சொல்லுங்கள் பிரவீன்.
பிரவீன், படம் பார்த்தாச்சு. படத்தை பற்றி நிறைய பேர் ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க.
யா
ஒரு கேள்வி என்னென்னு சொன்னால், பொதுவாக Tamil சினிமாவில் இலங்கையிலையும் நாங்கள் படம் எடுக்கிறோம், இந்தியாவிலையும் படம் எடுக்கிறோம்.
யா
இந்தியாவில் இருக்கிற Film மேக்கர்ஸுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கும், நாங்கள் உழைப்ப சினிமாவுக்குள்ளே போட்டால் நாங்கள் இதில் சர்வை பண்ணிடலாம் என்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. எங்களோட படங்களை வந்து மக்கள் வந்து திரையரங்கில் பார்த்தா தான் நாங்கள் சர்வை பண்ணலாம், சர்வை பண்ணால் தான் தொடர்ந்து இயங்கலாம், படங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும்.
உண்மையான விஷயம், உண்மையான விஷயம்.
அப்படி ஒரு சூழல் இங்கே இல்லாத பட்சத்தில் எந்த நம்பிக்கையில் நீங்கள் சினிமாவுக்குள்ளே இயங்கி கொண்டிருக்கிறீங்கன்றது தான் என்னுடைய கேள்வி.
ஒரு நம்ம வந்து ஒரு வயலில் வந்து நெல் விதைக்கிறோம். ஸோ மழை காலம் வரும், வெயில் காலம் வரும். நம்ம அறுவடை செய்யும்போது மொத்தமுமே எங்களுக்கு அரிசி அள்ள முடியுமான்னு நமக்கு தெரியலை. இதே ரொம்ப வறட்சியான காலத்தில் போட்ட நெல் எல்லாமே நாசமாயிரும். ஆனால் அந்த நெல் வளருங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் நெல் போட்டிருப்பாங்க. இது வறண்டு போங்க நம்பிக்கை கிடையாது, அதே நம்பிக்கை தான் எனக்கு. இது வந்து நான் வந்து இதுக்கு முத பண்ண படம் வந்து தியேட்டரில் ஒரு 300 பேர் வந்து பார்த்தாங்கன்னா இந்த படம் ஒரு 500 பேர் வந்து பார்ப்பாங்கிற நம்பிக்கை. இந்தியா கொலம்பில் 325 பேர் பார்த்துட்டாங்க, இங்கே ஒரு 30 பேர் 355 பேர் பார்த்துட்டாங்க. இதுக்கு முத பார்த்த படத்தோட 30 பேர் எக்ஸ்ட்ரா பார்த்துட்டாங்கல்ல. ஸோ என்னோட வயல் ரொம்ப செழிப்பாக தான் இருக்குங்கிறது என்னோட நம்பிக்கை. மேபி இந்த 350 இன்னொரு 700 ஆகிறது என் கையில் இருக்குது. நான் சரியான இடத்துல படத்தை கொண்டு போகணுங்கிறது தான். ஸோ வந்து அதே நெல் விளைச்சல் தான், நம்பிக்கையோட நெல்லை போடுறோம். விளையிறதும் விளையாமல் இருக்கிறதும் இயற்கை கையில் இருக்குது, நம்ம கையில் இல்லை. பட் உண்மையாக நம்ம செய்ய வேண்டிய வேலை செஞ்சுட்டு போகணும், அவ்வளோதான். That's it.
அதாவது தொடர்ந்து இயங்கி நல்ல படைப்புகளை கொடுக்குற நேரத்தில் மக்கள்
எடுத்தோன்னே வெற்றி பார்க்க முடியாது. இலங்கையோட Cinema வளர்ச்சி, சினிமாங்கிறது அவ்வளோ பெரிய வருட கால ஒரு இது ஒன்றும் இல்லை. அவ்வளோ பெரிய வருட காலத்தில் நல்ல முன்னுதாரணமாக இங்கே நிறைய பேர் வரையும் இல்லை. ஸோ மேபி அதுவே ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும். நான் முன்னுதாரணமானு கேட்டிங்கன்னா எனக்கு அதுக்கு பதில் இல்லை. ஆனால் முன்னுதாரணமாக வர்றதுக்கான அவ்வளோ வேலையை நான் டெய்லி செஞ்சுக்கிருப்பேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்ன மாதிரியே இன்னும் நான் 100 பேர் 150 பேர் இங்கே இருக்காங்க. ஸோ அதுவே ஒரு மேபி நாளைக்கு ஒரு செழிப்பான ஒரு Cinema உருவாக்குறதுக்கு ஒரு வழிவகுக்கும் நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ரைட், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
தொடர்ந்து இயங்கும்.
இயங்கிக்கிட்டே இருப்போம். நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you.
Okay.